வெறுங்கை என்பது மூடதனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும் என்ற வரிகளை இளம் சமுதாய தூண்களோடு இணைந்து செயலாற்றி முன்னே வர துடிக்கும் கடல் அலையைப் போல் ஒவ்வொரு நாளும் தன் கல்வி பணியால் முன்னேறிக் கொண்டே இருக்கும் தூய வளனார் கல்லூரியின் உதவி பேராசிரியர் திரு இ. யோகராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்க வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் அம்சப்பிரியா எழுதிய இரண்டு கவிதை நூல் வெளியிட்ட வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றக்கூடிய தலைமை ஆசிரியர் புகழேந்தி அவர்களுக்கும், நூல் வெளியீட்டு சிறப்புரையாற்றலுக்கும் கோ பாரதி மோகன், கவிஞர் ஜே தமிழ்ச்செல்வன், கலைக்கல்வி கல்லூரியின் அருட்தந்தை இயக்குனர் லூயிஸ் பிரிட்டோ, கவிஞர் ரமேஷ்குமார் மற்றும் கவிஞர் ஜெயக்குமார், ஏற்புரை வழங்கக்கூடிய அம்சப்பிரியா, திரளாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் வந்திருக்கக்கூடிய இலக்கிய படைப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் என்னுடைய கனிவான வணக்கங்களும். ஒரு சிறு நிமிடம் மட்டும் நான் எடுத்துக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா வாழ்த்துவதற்கு எனக்கு பெரிய வயது இல்லை இருந்தாலும் அண்ணன் கேட்டாங்க, தம்பி வாழ்த்துற சொல்ல முடியுமான்னு. வாழ்த்தலாமான்னு கேட்டேன். வாழ்த்துவதற்கு வயது முக்கியம் இல்லை தம்பி, நல்ல மனம்தான் முக்கியம், நல்ல மனம் இருந்தால் நீங்கள் வாழ்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஒருவேளை நமக்கு நல்ல மனம் இருக்குது அப்படின்னு தினம் கொண்டு இரண்டு மூன்று கவிதைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி கவிஞரை வாழ்த்து விட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். கவிஞர் அம்சப்பிரியா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு படைப்புகளை இந்த படைப்புலகத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். ஒரு இருபத்தி ரெண்டு விருதுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பல்வேறு அமைப்புகளால். அதோடு மட்டுமில்லை, இந்த இரண்டு புத்தகத்தையும் வெளியிட்டதோடு அவர் சில கவிதைகளை இந்த இளைய சமுதாயத்திற்கு ரொம்ப கல்வியின் சிறப்புகளை பற்றி அருமையாக சொல்லியிருக்காங்க. புறநானூற்றில் ஒரு பாட்டு இருக்கும், உற்றுளி உறுதியும் உருபொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்ற நன்றே, ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோர் உள்ளும் சிறப்பின் பாலால் தாயின் மனம் தெரியும், வேற்றுமை திரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பாலும் அவன் கண்படுமே அப்படின்னு கல்வியின் சிறந்த கவிதையாக சொல்லக்கூடிய புறநானூற்றில் இருக்க மாதிரி ஐயா கல்வியின் சிறப்புகளை பற்றி ஒரு அருமையான அற்புதமான கவிதைகளை இந்த கவிதை புத்தகத்தை சொல்லியிருக்காங்க. அம்மாவின் சோற்றுக்குடையை. ஒரு குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருக்கு. குழந்தை என்ன பண்ணும், போல செய்தல் மாதிரி செய்யும். வீட்டில் அண்ணன் என்ன பண்ணுறாங்க, அப்பா என்ன பண்ணுறாங்க, அதை மாதிரி செய்யும். அதை தாய் பார்க்குறான். பார்த்தோன்னே அவ செய்யக்கூடிய செயலை தான் சொல்கிறாங்க. அம்மாவின் சோற்றுக்குடையை தோளில் மாட்டிக்கொள்கிறாள். அம்மாவை போல சிறு நடை ஒன்றை நடந்து காட்டுகிறாள்.
தூரத்திலிருந்து கவனித்த அம்மா ஓடி வந்து முதுகில் அடித்தாள். ஒரு புத்தக பையை எடுத்து வந்து இதை வைத்து விளையாடு என்கிறாள் தன் கண்ணீரை மறைத்து. இன்று வரைக்கும் கல்வி இல்லாமல் படிப்பு இல்லாமல் பொருளாதாரத்தை பின்தங்கி எவ்வளோ வேதனையோடு இருக்காங்க பெற்றோர்கள். தன் பிள்ளைகள் விளையாடும் போது புத்தக பையோடு விளையாடட்டும், புறச்சூழல் அவர்களை உருவாக்கட்டும் அப்படிங்கிறது சொல்ல மாதிரி அந்த கவிதை இருக்குது. இன்னொன்று அருமையாக அந்த இளைஞர்களுக்கு இது எல்லாருமே டாக்டர் எம்பிபிஎஸ் ஆயிடணும், எல்லாருமே ஐஏஎஸ் ஆயிடணும், பெற்றோர்கள் தான் நினைத்த மாதிரியே பிள்ளைகள் வளரணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அதற்கு ஒரு உதாரணமாக இதில் ஒரு கவிதை இடம்பெற்றிருக்கு. நம்ம தாகத்துக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிப்போம், சாப்பிட முடியலன்னா ஊறுகாய் போட்டு ஊறுகாய் சாப்பிடுவோம். அதை பற்றிய ஒரு கவிதை. மனம் கசிந்து வணங்கும் கடவுளுக்கு வழிபடும் கனியாக்கலாம், பக்குவப்பட்ட காலத்தில் பொருத்தமான ஊறுகாயாக்கலாம், மதிய கொடைக்கு குளிரூட்டும் ஒரு தம்ளார் சர்பத்தாகலாம், அவசர உணவு தயாரிப்பில் ஒத்தாசையாக சுவை கூட்டலாம், இதையெல்லாம் தவறாமல் செய்யும் எலுமிச்சை மரம் நான். இதையெல்லாம் தவறாமல் செய்யும் எலுமிச்சை மரம் நான். இதற்கு அப்புறம் தான் கவனிக்கணும். பலாப்பழம் காய்க்கவில்லை என வெட்டறிவாளோடு வருகிறான் அவன். பலாப்பழம் காய்க்கவில்லை என வெட்டறிவாளோடு வருகிறான் என்று கவிதையை முடிக்கிறாங்க. ஒவ்வொருடைய தனித்திறமையும் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கவிஞர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. சமூக அக்கறை, தலைமுறையாற்றும் போது தலைமை ஆசிரியர் சொன்னது மாதிரி ஏகப்பட்ட பெண்ணிய சிக்கல், மனப்போராட்டங்கள், தூக்கமின்மை, இந்த இதனால் தூக்கமின்மை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி சொல்லும்போது, அது இல்லாமல் பட்டினத்தாருடைய சொல்லுவாங்க, காதற்ற ஊசி கடைசி வரைக்கும் வராது அப்படின்னு. அப்படிங்கிறத முதல் கவிதை எப்படி பத்தாம் வகுப்பு புத்தகம் இடம் பிடிச்சோ, ரெண்டாவது புத் கவிதையே நிலையாமையை சொல்லக்கூடிய கவிதையாக இருக்குது. சர்வே எண் இடப்படாத நிலத்தில் படர்கிறது துயரக்கொடி, யாருடைய எல்லைக்கு வடபுறமும் தென்புறமும் என்பதறியாமல். உங்களுக்கு தெரியும், சர்வே எண் இல்லைன்னா அது புறம்போக்கு நிலம் என்று. சர்வே எண் இடப்படாத நிலத்தில் படர்கிறது துயரக்குடி, யாருடைய எல்லைக்கு வடபுறமும் தென்புறமும் என்பதறியாமல் தன் முனையை வளர்த்தபடி செல்லும் இந்த நிலம் யாருடைய கிழக்கு மேற்கு எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. அப்படி ஒரு நிலமே இல்லை என்ற புத்தகத்தின் விதிகளை கூர்ந்து கவனித்த ஒருவன் எனக்கு ஒரு காதற்ற ஊசியையும் கொஞ்சல் சாம்பல் மூட்டையையும் கொடையாக்குகிறான். நான் யாருடைய நிலத்திலும் வளராத கரும்பை சுவைக்க துவங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான அற்புதமான கவிதைகளை வழங்கியிருக்காங்க. அப்படி வழங்கியிருக்கக்கூடிய கவிஞர் அம்சா பிரியா அவர்களை ஏன் வாழ்த்தணும் அப்படின்னா, புரட்சி கவி பாரதிதாசன் சொல்லுவான், மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இலகுவது புலர்வது சுவடிச்சாலை, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டின் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் ஆண்டுமா. அப்படி இந்த மக்களெல்லாம் புனிதமான வாழ்வு வாழ்வதற்கு கொடையாக பல தங்களுடைய எழுத்துக்களை படைப்புகளை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அம்சப்பிரியா பல ஆண்டுகள் வாழணும், இன்னும் நிறைய படைக்க வேண்டும். ஒரே ஒரு அம்சப்பிரியாவுக்கு ஒரு கோரிக்கை, இந்த சிறார் இலக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி சிறு குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்னு தடுமாறாங்க நிறைய பேர். ஐயா அவர்கள் படைப்பில் ஒரு சிறார் இலக்கியம் இருக்குது. அப்படி சிறார் இலக்கியம் எழுத வேண்டும் வேண்டுகோளை வைத்து மனதார வாழ்த்தி சபையோர் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.